இவகிட்ட இப்போதான் நான் கேட்க வேண்டிய சரியான நேரம். ஓய் பொண்டாட்டி.
என்ன?
பொண்டாட்டி, உன்கிட்ட ஒன்று கேட்பேன், தப்பு நினச்சிக்க மாட்டியே?
தப்பு நினச்சிக்க மாட்டேன், என்னன்னு சொல்லு.
என்னதுன்னா, என்கிட்ட நீ கிட்ட வரும்போது ஆசையாகிற, நீ கிஸ் பண்ண பதில் இவன் நான் ஆசையாக கொடுக்குறேன். பதிலுக்கு நான் கிஸ் பண்ண ஏன் அந்நியனை மாறிடுறேன்? நானே உன்னால என் மேலே கேரிங்காக இருக்கேன், சில நேரம் ரொமான்டிக் மூடில் இருக்கேன். என்ன நீயும் என் நிலா மாதிரி என்னை விட்டுட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறியா? நான் உன்கிட்ட உண்மையாக வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு வந்தேன். ஆனால் நீ என்னை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கு. எனக்கு மேலே யாரையும் உண்மையாக காதலிச்சதில்லை. அதுக்குன்னு நீ பூமிக்கு உண்மையாக காதலிக்கலன்னு கேட்காது. நான் பூமிக்கு இடத்துல வேற யாரையும் பார்த்ததே இல்லை. ஆனால் நீ என் வாழ்க்கையில் வந்து ஒன்று நான் உன்னைய பார்த்தேன். நீ இப்போ என்னை விட்டுட்டு போகிறத பார்த்தா, நான் விட்டுட்டு போயிட்டோம், நான் செத்துடலான்ற முடிவில் இருக்கேன்.
போதும், நிறுத்துங்க. என்ன இவ்வளவுதான் என்னை நம்பியிருக்கீங்க, இவ்வளவுதான் என்னை புரிஞ்சிருக்கீங்க. பொண்ணுங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதான் உங்களுக்கு தெரியும். நான் ஏன் உங்ககிட்ட பேசுறேன்னு தெரியுமா? என்னைக்குமே நான் உங்ககிட்ட வெறுக்கக்கூடாது, வெறுப்பு காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னுக்கு பூமிக்கா லவ் பண்ணியிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் வாழ்க்கையில பாதையில வந்துடுவேன். ஆனால் பூமிக்கு 7 வருஷம் லவ் இல்லை, 7 வருஷத்தோட உன் கல்யாணம் ஆகி என்ன 12 நாள் தான் ஆயிருக்கு. 7 வருஷத்தோட 12 நாள் எவ்வளவோ சின்னது தெரியுமா?
அவங்க கிட்ட நீங்க இருந்த கேரிங் என்கிட்ட இருக்காது. ஏன்னா என் இடத்துல நீங்க பூமிக்காவை பாக்குறீங்க, பூமிக்கு இடத்துல என்னைய வச்சிருக்கீங்க. ஆனா என்னைக்குதான் இந்த நாள்ல வேணைக்கும் திடீர்னு பூமிக்கா வந்துட்டாங்கன்னா என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னை என் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகும்? அதான் நான் உங்ககிட்ட இப்படி இருக்கேன். பூமிக்கா வந்தா நான் உங்களை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன்.
எவ்வளோ
உங்களை அவ்வளோ லவ் பண்றேன். பட் ஆனால் உங்களுக்கு பூமிக்கா தான் பிடிச்சிருக்கு. அதான் நீங்க அவங்க ஃபோட்டோ ரிமூவ் பண்ணாம என் கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு ட்ராவர் கீழே பத்திரமா வச்சிருக்கீங்க. எப்படி தெரியுங்கன்னு பார்க்குறீங்க? என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் நோட்டை எடுக்க போகும்போது தான் அந்த ட்ராவில் தான் வச்சேன். அப்போதான் பார்த்தேன். உங்களை எடுக்க முடியாத, உங்களை மறக்க முடியாத. அப்போ அவங்க வந்து என்னைய விட்டுட்டு போயிட மாட்டேங்குன்னு என்ன நம்பிக்கை இருக்கு?
நீ இவ்வளவு என்னை புரிஞ்சுக்காம இருந்திருக்க. நான் பூமிக்கா வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். பூமிக்கா விட நீ தான் எனக்கு பெருசு. நீ இனிமே வந்தாலும் நீ தான் எனக்கு வேணும். அது எனக்கு வேணும். அவன் லைஃப் விட்டு போட்டோம். ஏன்னா அவனை வேணாம் விட்டு போயிட்டான். இப்போ நீ தான் எனக்கு வேணும்னு இருக்க. இப்போ நீயும் வேணாம், நான் செத்துடுறேன்.
இனிமே எனக்கு பிடிச்சிருக்காங்க, உங்களுக்கு இருக்க மாட்டேன். I love you, I love you so much.
ஆனா நான் எப்படி நம்புறது?
நான் உங்க மனசு இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், அதுக்கு நான் இப்போ உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன்.
வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் போ. என்னை தூக்கி வளர்த்த நீ அனாதையாக்கி போகிறாய். தைரியங்கள் போனதே
எப்ப தலையில காயம்.
வர வழியில ஒரு கல்லு தடுக்கி கீழே வந்துட்டோமா. நீங்க கூப்பிட்டீங்க, அதான் வந்தேன்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்கலாம்ப்பா.
பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ காசே இல்லைம்மா. ஏன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் கூட 10 கேட்குறாங்க. என்கிட்டயே காசு இல்லை. நான் எப்படிம்மா போய் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறது? அதான் வலி அதுவே சரியாயிக்கும்.
பா, நீ எங்க தங்குற?
புதுசாக கட்டியிருக்காங்களோ ஹோட்டல், அதுக்கு நேரம் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும்ல, அங்கே தான் தூங்குறேம்மா.
தூங்குறியா? ஏன் பக்கத்து தூங்கிக்கிட்டு? படிக்கிற பையன் இந்த வீட்டில் தங்கிக்கோப்பா.
உங்களுக்கு என்ன சிரமம்? பரவாயில்ல, நான் பிளாட்ஃபார்ம்லேயே தூங்கிக்கிறேன்.
பையனை காண போனேன்னு சொன்னேன்ல, அவனையும் இந்த மாதிரி தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஏன் கஷ்டப்படும் போது காப்பாற்றிக்கிட்டு இருந்தான், அவன் எப்படி இருப்பான்? தயவு செஞ்சு நீ இந்த வீட்டில் தங்குப்பான்.
ஏன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். வாமா. அப்ப நடந்த பிரச்சனை இப்பதான் முடிஞ்சிருக்கு போல.
வெளிப்பட்டு போயிடுச்சுன்னா அதான் என்னோட பேத்தி ஏஞ்சலை வந்து உங்க பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். கொடுப்பீங்களா மாமா?
சம்மதமா என்னம்மா? ஆனா இப்போதைக்கு வேணாம். ஏன்னா அவனும் இப்போதைக்கு வேணான்றான். அதனால ஒரு 2 மாசம் கழிச்சு வாமா.
நீங்க போங்க.